அனைவருக்கும் வணக்கம். TNPSC யிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விண்மீன்களின் வாழ்க்கை காலத்தை ஆராய்ச்சி செய்தவர் யார்? விண்மீன்களின் வாழ்க்கை காலத்தை ஆராய்ச்சி செய்தவர் யார்? எஸ். சந்திரசேகரன். அணுசக்தி ஆராய்ச்சியின் தந்தை யார்? அணுசக்தி ஆராய்ச்சியின் தந்தை யார்? ஹோமி பாபா. ஏவுகணை தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர் யார்? ஏவுகணை தொழில்நுட்ப ஆராய்ச்சியாளர் யார்? அப்துல் கலாம். மரபணு ஆராய்ச்சியின் தந்தை யார்? மரபணு ஆராய்ச்சியின் தந்தை யார்? Gregor Mendel. கணினியின் மென்பொருளை எழுதியவர் யார்? கணினியின் மென்பொருளை எழுதியவர் யார்? ஆடா லவ்லேஸ். அவர் ஒரு பெண். இந்தியாவின் பெண் விஞ்ஞானிகள் யார்? இந்தியாவின் பெண் விஞ்ஞானிகள் யாவர்? டாக்டர் லாமா சாட்டர்ஜி, வலிப்பு நோய்க்கான மருந்து. ஜானகி அம்மாள், தாவரவியல் துறை. இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? இலவச கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? 2010 ஏப்ரல் 1. புவி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? புவி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 22. உலகின் இரண்டாவது மிக நீளமான அழகிய கடற்கரை எது? உலகின் இரண்டாவது மிக நீளமான அழகிய கடற்கரை எது? மெரினா. புவி தினத்தை முதலில் கொண்டாடியது யார்? புவி தினத்தை முதலில் கொண்டாடியது யார்? அமெரிக்க ஐக்கிய நாட்டைச் சேர்ந்த கோலார் நெல்சன். மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எப்போது? மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது எப்போது? கிபி 1956. தமிழக அரசின் முத்திரையில் உள்ள சின்னம் எது? தமிழக அரசின் முத்திரையில் உள்ள சின்னம் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் கோபுரம். தென்னிந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் எது? தென் இந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம் எது? ஆனைமுடி. மாநிலங்களவையின் தலைவர் யார்? மாநிலங்களவையின் தலைவர் யார்? துணை குடியரசுத் தலைவர்.
இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார்? திருமதி பிரதிபா பட்டேல். Thank you for வாட்சிங்.